உங்களுக்கு ஈடாக பதினைந்தாயிரம் பேரை ஆண்டவர் வைத்திருக்கிறார். One is to fifteen thousand. ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு என்ன ஆசீர்வாதம் வருமோ, என்ன ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங்ஸ் வருமோ, சுகம் ஆரோக்கியம் வருமோ, பலன் இருக்குமோ, ஜீவன் இருக்குமோ, அவன் ஆயுசு நாட்கள் இருக்குமோ, அதெல்லாம் ஈக்குவல் டு ஒன் ஆரோன். ஆண்டோட ஈக்குவேஷன் பிரமாதமா இருக்கும், பிரமாதமா இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுறார். நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அவர்கள் காணும்படி நமக்காக யுத்தம் பண்ணுவார். பேசாமல் இருந்தால் அவர் நமக்கு ஈடாக பதினைந்தாயிரம் பேரை அவருக்காக ஊழியம் செய்தார். அவருக்கு ஈடாக பதினைந்தாயிரம் பேரை அவரை திறப்பு, அவருக்காக திறப்பில, மக்களுக்காக திறப்பில நின்றார். பதினைந்தாயிரம் பேரை நமக்கு ஈடாக அவர் அழித்து போடுவார். மாறாக ஒரு பெரும் கூட்டத்தை நமக்கு அவர் ஆத்துமாக்களாக கொடுப்பார். ஆமாங்க, நிச்சயம். யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம திறப்பில் நிற்கும் பொழுது ஒரு பெருந்திரள் கூட்டம் நமக்காக வரும். கர்த்தர் கொண்டு வருவார். இன்றைக்கு எதுக்கும் கவலைப்படாத, பயப்படாதுங்க. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், பயப்படாதுங்க. கர்த்தர் நம் சுகத்தை அவர் உறுதிப்படுத்துகிறார், பயப்படாதுங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார், பயப்படாதீங்க. அவர் நம்பி ஊழியத்துக்கு வந்த பிள்ளைகள், அவங்க நம்பி கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லா ஆசாரிகளும் அவர் ராஜாக்களாக மாற்றி ஆசீர்வதிப்பார். பயப்படாதீங்க. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. நீங்க பழைச நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க இழந்தவைகள் எல்லாம், யோபு இழந்தது எல்லாவற்றையும் அவனுக்கு திரும்ப இரட்டத்தனையாய் கொடுத்த என் ஆண்டவர் ஆரோனுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் தெரியுமா? தலைமுறை தலைமுறையான ஆசீர்வாதம். One to three years, hundred and twenty three years என்றைக்கும் அவருடைய ஆசாரிய வம்சத்திலிருந்து தான். ஏன் வெளிப்படுத்தல கூட ஆ- ஆ- ஆசாரியன் ஆகிய ஆரோனை குறித்து நாம் பார்க்கிறோம்.